எது அது, என்ன உருவம் அது, என்ன தன்மை அது, என்ன வலிவு அது, அது எங்கிருந்து வந்தது போன்ற கேள்விகள் நீ உண்மையாக இருப்பின் உனக்குள் எழும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி நான் சொல்லி நீ புரிந்து கொள்ள முடியாது. நீயாக அதிர்ந்து கொள்ள வேண்டும். இதோ இந்த குடுவையில் நான் தேன் குடித்து விட்டேன். தேன் மிக தித்திப்பாக இருந்தது. எவ்வளவு தித்திப்பாக இருக்கிறது என்று என்னிடம் உன் என்னால் உன்னிடம் சொல்ல முடியவில்லை. அப்படி சொன்னாலும் உனக்கு அது புரியவே புரியாது. நீ தேன் குடிக்கும் வரை உனக்கு அது தெரியாது. எனவே தேன் எப்படி இருக்கிறது என்று கேட்பதை விட்டுவிட்டு அதை நீ குடி. ஒரு உத்தமமான குருவின் சத்தியமான வார்த்தைகள் இவைகள். தேன் குடிப்பது என்பது கடவுளை தேடுதல் என்று வைத்துக் கொள்வோம், அறிதல் என்று வைத்துக் கொள்வோம். வெறும் கடவுள் தேடுதல் மட்டும் சொல்பவரா குரு? இல்லை. நடுநிலையில் நிற்பவரின் மனம் எப்பொழுதும் கருணையில் ஊன்றி நிற்கும். நாம் அருகே நிற்க அது நம் தலையை தொட, நம்மை அணைத்து கொள்ள அதனுடைய கருணை நம்முடைய கருணையை ஊற வைக்கும். அவரோடு வெறுமையை சுற்றி இருத்தல் இருப்பதால், பார்ப்பதால், உட்கார்ந்து பேசுவதால் நம்மையும் மீறி நமக்குள் ஒரு மலர்ச்சி ஏற்படும். இதுதான் சொல்லாமல் சொல்லுதல். உன்னை மாற்றிவிடுகிறேன், உனக்கு தீட்சை கொடுக்கிறேன், உனக்கு புது பெயர் சூட்டுகிறேன் என்றெல்லாம் பம்மாத்து செய்யாமல், இவற்றையெல்லாம் கணக்கு போட்டு காசு வாங்காமல் தனக்குள் இருப்பதை உன்னுள் கொட்டிவிட்டு தனியே அமர்ந்திருக்கின்ற மிகப்பெரிய உன்னதம்தான் குரு. குருவை அனுபவிப்பவர் குருவாவதற்கு எந்த முயற்சியும் தேவையில்லை, எந்த தடங்கலும் வராது. இது நமது சனாதன தர்மமாகிய ஹிந்து தர்மம் உணர்த்தும் குருவின் சிறப்பு.